கொள்ளு வேக வச்சு, அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, கொடுத்தவங்களுக்கு கொள்ளு, இளைச்சவங்களுக்கு எள்ளு.
இளைச்சவங்களுக்கு எள்ளு.
அந்த கொள்ளு கொஞ்சம் வறுத்து வேக வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
தூள் வாங்கக்கூடாது.
ம்.
அந்த கட்டி பெருங்காயம் வாங்கி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ஒரு சிட்டிகை போட்டு கொள்ளி கொடுக்கும், வயிறு அப்படியே ஃப்ளாட் ஆகிடும்.
ஓ!
ஃப்ளாட் ஆகிடும். குண்டாக இருக்கிற வயிறு கூட ஃப்ளாட் ஆகிடும்.
ஓகே.
ஆ அதே மாதிரி மதியம் சாப்பிட்றப்ப வாழைத்தண்டு பைத்தம்பருப்பு கூட்டு. காய்கறியிலே அதிகமாக நார் சத்து இருக்கிறது வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு. வாழைத்தண்டு.
அது வந்து அந்த கூட்டு ஓ டெய்லி வாரத்துக்கு மூணு வாட்டி சேர்த்தா போதும்.
ஆனா அதெல்லாம் டெய்லி சேர்த்துக்கலாமாம்மா?
ஒரு நாள் வந்து ஃபுல்லாக பீன்ஸு, பீன்ஸில் இருக்கிற நார் சத்து வேறு எதுலேயுமே இல்லை. அதுவும் பீன்ஸு அவரைக்காய் டெய்லி சாப்பிட்டோம்னா புற்றுநோயை தடுக்கும்.
ஓ!
ம் எல்லா மா கட்டுரைக்கெலாம் வந்திருக்கு. அந்த பீன்ஸ் அவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு நாள் அவ்வளோ வாழைத்தண்டு பைத்தம்பருப்பு கூட்டு, ஒரு நாள் அவ்வளோ அவரைக்காய், ஒரு நாள் அவ்வளோ கேரட்டு, இதெல்லாமே நார் சத்து இருக்கிறது தான்.
ம்.
இப்போ இந்த ஏபிசி இதுன்னு குடிக்கிறாங்கல்ல, அது ரொம்ப தவறு.
ஜூஸு.
அந்த ஜூஸு ஏபின்னா ஏன்னா ஆப்பிள், மரத்துக்குள்ளே வருது ஆப்பிள், அதில் வந்து நமக்கு ஒன்றும் வராது. இந்த பீட்ரூட் கேரட்டு பூமிக்கு அடியில் வருது, எல்லா உரங்களையும் இழுத்துடும்.
பூமிக்கு அடியில இருக்கு.
ரசாயன கலவையான எல்லா உரங்களையும் இழுத்துடும். அதை பச்சையாக அப்படி குடிக்கவே கூடாது. நான் பல முறை சொல்லிட்டேன் அது.
ஓ!
ஆனால் நீங்கள் யார் பேசினாலும் அதை நான் சொல்லிடுறேன்.
கரெக்ட். ம்.
அந்த பீட்ரூட்டும் கேரட்டும் சூப் பண்ணி தான் கொடுக்கணும், ஜூஸ் குடிக்கக்கூடாது.
ஓ! ஓகே.
இல்லை சமைச்சு சாப்பிடணும்.
வேக வைக்கணும் பேசிக்கலி. அத வந்துட்டு பச்சையா எடுக்கக்கூடாது.
மொத்தத்தில் எடுக்கவே கூடாது.